இந்த தலைமை பதவிங்கிறது வந்து சில சமயம் சுமை, சில சமயம் சுகம். இப்போ இது சுகமான வந்து ஒரு தலைமை பதவி. ஏன்னா நிறைய பேர் பேச போகிறாங்க, அவங்க பேசுவாங்க அப்படிங்கிற அறிவிப்பை மட்டும் சொல்லிட்டு நான் என் வேலையை பார்க்கலாம். அப்புறம் அது மாதிரி இன்னொரு விஷயம், இந்த பிரபலமானவர்களுக்கு நண்பனாக இருக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவங்களுடைய பிரபலத்தினுடைய நிழலினுடைய பாரத்தை வந்து நாமும் சுமக்க வேண்டியிருக்கும். இது ஒரு அஞ்சாறு மாதமாக அல்லது ஒரு வருடத்துக்கு மேலேயா வந்து களம் நண்பர்கள் வந்து பெருமாள் முருகனை கூப்பிடுங்க, பெருமாள் முருகனை கூப்பிடுங்க, அவர்கிட்ட பேசணும் பேசணும் வந்து அவர் வந்து உலகம் முழுக்க சுற்றிட்டு இருக்கார், நான் எங்கேன்னு அவரை பிடிக்கிறது அப்படின்னு தான் வந்து சுற்றிட்டு இருந்தேன். கடைசியாக வந்து அவங்களுடைய வலை வந்து கொஞ்சம் வலுவானது, அன்பானது. ஆனாலும் அதில் அவர் மாட்டிக்கிட்டார். அதை கொண்டாந்து நிறுத்தின நல்லதோ கெட்டதோ ரெண்டுக்கும் நான் தான் பொறுப்பு. அப்படி ஒரு நட்பின் பேரில் தான் வந்து அவர் சம்மதிச்சார். அந்த நட்புங்கிறது வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு முப்பது முப்பத்தைந்து வருடம் ஆச்சா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொடங்கின நட்பு. ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருமே யாரும் அல்லாமல் இருந்தபோது தொடங்கிய நட்பு இப்போதும் தொடர்கிறது. அவர் வந்து உலகம் முழுக்க அறியப்பட்ட ஒரு எழுத்தாளர் ஆன பின்பும் அந்த நட்பில் வந்து எந்த பாதகமும் ஏற்பட்டதில்லை. அவருடைய அந்த பிரபலத்தினால் வந்து அவ்வப்போது எனக்கு தான் சிக்கல்கள் வந்துருந்தது. ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் வரைக்கும் நான் திருவனந்தபுரத்தில் இருந்தேன். அப்போ மாதுருபாகன் விவகாரம் நடந்து பெருமாள் முருகன் அப்படிங்கிற பெயர், பெருமாள் முருகனுடைய செயல்பாடு எல்லாருடைய கவனத்துக்கும் போயிருந்தது. குறிப்பாக மலையாள இலக்கிய உலகத்தில் வந்து அவருடைய பேர் வந்து ஒரு பேரலையாக வீச ஆரம்பிச்சது. ஒரு நாளைக்கு காலையில் ஃபோன் எடுக்கும்போதெல்லாம் பயமாக இருக்கும். எடுத்தோடனே, சார் இது பெருமாள் முருகன் நம்பர் உண்டாவோ அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்புறம் நண்பர்கள் யாராவது பார்த்தீங்கன்னா வந்து அவர் எங்கே இருக்கார், அவருடைய அட்ரஸ் வேணும், நம்பர் வேணும் அப்படின்னு. ஒரு இடத்துல வந்து கடுப்பாகி வந்து நான் சொல்லிட்டேன், நான் பெருமாள் முருகனுக்கு பிஆர்ஓலாம் கிடையாதுங்க. ஆனால் அது வந்து பெருமாள் முருகனுக்கு மட்டும் கிடைத்த ஒரு ஏற்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். தமிழில் எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளனுக்கு கிடைத்த பரவலான கவனம் அது. அதனுடைய காரணங்கள் காரணங்கள் என்னவாக வேணாலும் இருக்கலாம். குறிப்பாக மலையாளிகள் நடுவில் வந்து அவருக்கு அப்படி ஒரு பேர் கிடைச்சதில் வந்து அவரை விட மகிழ்ச்சி அடைந்த ஆள் நான் தான்.
ஏன்னா தமிழ்லெல்லாம் ஒன்றுமே இல்லை, தமிழில் வந்து எதுவும் இல்லை அப்படிங்கிற வந்து ஒரு மூட நம்பிக்கை வந்து மலையாளிகள் நடுவில் உண்டு. அதை கொஞ்சமாக வந்து அசைத்து பார்த்தவர் வந்து எண்பதுகளினுடைய பகுதியில் சுந்தர ராமசாமி அவருடைய ஜேஜே சில குறிப்புகள் நாவல் மலையாளத்தில் வெளிவந்த போது தான் தமிழில் வந்து நவீனத்துவம்னு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு மலையாளிகள் நம்ப ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகு வந்து பல எழுத்தாளர்களும் வந்து மலையாளத்தில் பேசப்பட்டிருக்காங்க. ஆனால் பெருமாள் முருகன் அளவுக்கு வந்து பேசப்பட்ட எழுத்தாளர் வந்து இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். காண்டேகரை எல்லாருக்கும் தெரியும், மராட்டியில் எழுதினவர். காஸ்ரீ ஸ்ரீ வந்து தமிழில் அவருடைய நாவல்களை எல்லாம் மொழிபெயர்த்தார். அவரை பற்றி சொல்லக்கூடிய கதைகளில் ஒன்று, காண்டேகர் முதல்ல மராட்டியில் எழுதி தமிழுக்கு கொடுத்துருவார். தமிழில் மொழிபெயர்ப்பானதுக்கு பிறகுதான் மராட்டியில் வந்து வெளியாகும். கிட்டத்தட்ட பெருமாள் முருகனுடைய நிலம் அதுதான். அவர் எழுதுனா முதல்ல மலையாளத்துக்கு தான் போகுது, அதுக்கப்புறம் தான் வந்து தமிழுக்கே வருது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படியான ஒரு நண்பரை இங்கே வரவேற்பதில் வந்து மிகுந்த மகிழ்ச்சி எனக்கு. அப்புறம் இங்கே ஒரு நாலஞ்சு தடவை நான் வந்திருக்கேன். இவ்வளவு பெஞ்சுகளும் நிறைஞ்சிருக்கிற நாள் இதுதான். அதுக்காக தனிப்பட்ட முறையில் பெருமாள் முருகனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆளை தேடணும்.
நாங்கள் முதல்ல சந்தித்த போதே நானும் ஒரு பராரி, அவரும் ஒரு பராரி, ரெண்டு பேரும் வறுமையிலையும் இல்லாய்மையிலையும் இருந்தோம். அவர் ஆய்வுத்துறை மாணவர், நான் வந்து சின்னதாக ஒரு தொழில் செய்துட்டு இருந்தேன். அதையெல்லாம் தாண்டி வந்து எங்களை ஒன்று சேர்த்தது வந்து இலக்கியம்தான். அப்போ அன்னைக்கு பெரிய நம்பிக்கை இருந்தது. இந்த இலக்கியத்தின் மூலம், இந்த செயல்பாடுகள் மூலம் சமூகத்தில் வந்து ஒரு பெரிய புரட்சியை உண்டாக்கிட முடியும் அப்படின்னு நம்பினோம். அப்படியான ஒரு அமைப்பை ஒட்டி தான் வந்து நாங்களும் பணியாற்றிட்டு இருந்தோம். கொஞ்ச காலம் கழித்த போது தான் தெரிஞ்சது, புரட்சி வர்றதுக்கு ரொம்ப காலம் ஆகும் போல இருக்கு. அதனால் எங்களுடைய கவனம் வந்து இலக்கியத்துக்கு திரும்பிச்சு. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் அந்த கவனம் வந்து சிதறாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயமா நான் நினைக்கிறேன். மனோசை அப்படிங்கிற பத்திரிகைக்காக தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நெருக்கமாக ஆனோம். என்னுடைய மொழிபெயர்ப்புகள் எதையாவது கேட்கறதுக்காக வருவார், அவருடைய கட்டுரைகளை வந்து வாசிச்சிருக்கோம். இப்போ இதை பேசும்போது வந்து இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த ப ஜெயப்பிரகாசத்தை வந்து நான் மனமாற நினைவு கொள்கிறேன். பா அந்த பழக்கத்தில் வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து நான் ஒரு நாவல் எழுதியிருக்கேன், நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னாரு. இது எவ்வளோ நேரம் பேசலாம்னு தெரியலையே.
பேசுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க.
எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த ஆள் வெறும் பைய போட்டுட்டு ஆராய்ச்சி மாணவன் சொல்லிட்டு வர்றாரு, ஆனால் அவருடைய கதைகளை வந்து நான் படிச்சிருக்கேன். திடீர்னு ஒரு நாவல் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு ஸ்கூல் எக்ஸசைஸ் புஸ்தகம், நீள வாக்கில் இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தினுடைய நூற்றி இருபது நூற்றி ஐம்பது பக்கங்களுக்கு மேலே வந்து அதை எழுதியிருந்தார். அவருடைய கையெழுத்து வந்து அப்போவே பூத கண்ணாடி வச்சு பார்க்க வேண்டியதாக இருக்கும், அவ்வளோ சின்ன பொடியான எழுத்து. அதை உட்காந்து மெனக்கெட்டு வந்து ஒரு ரெண்டு நாளில் வந்து படித்து முடித்தேன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் ஒரு ஆலோசனையை வந்து சொன்னேன். பொதுவாக எழுத்தாளர்கள்கிட்ட செய்யக்கூடாத ஒரு காரியம் வந்து அவங்களுடைய எழுத்தை பற்றின ஆலோசனையை சொல்லக்கூடாதுங்கிறது. ஆனால் அதை செஞ்சேன். இல்லை, இந்த நாவல் வந்து தன்மை கூற்றில் இருக்குது. தன்மை கூற்றில் எழுதினா அதனுடைய மற்ற கதாபாத்திரங்களுடைய மனநிலை செயல்பாடுகளை பற்றி சொல்கிறதுக்கான வரையறை ஏற்பட்டுடும். அதனால் அதை மாற்ற முடியுமா? கொஞ்சம் பயந்துட்டு தான் சொன்னேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து அது முழுக்கவுமே சுத்தமாக வந்து மாற்றி அவர் எழுதி கொண்டு வந்தார். நான் அங்கே வந்து ஒரு எழுத்தாளனுடைய பிறப்பையும் அயராத உழைப்பையும் வந்து பார்த்தேன். கிட்டத்தட்ட ரெண்டாவது நாவல் வந்து இப்போ அவருக்கே வந்து சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருச்சு, அதனால் கையை விட்டு அவர் போயிடலாம். அதனால் ரெண்டாவது நாவல் எழுதி முடித்தார். அதில் என்னென்னமோ யோசித்து வந்து நாங்கள் யோ யோசித்த ஒரு தலைப்பு தான் வந்து எனக்கு சட்டுன்னு தோணுன ஒரு ஆங்கில படத்தினுடைய தலைப்பு, அல்லது அதில் வந்து உருவெடுத்த ஒரு தலைப்பு, பெவிலியன் ஆஃப் the shadows அப்படின்னு. அதை தான் வந்து நிழலின் முற்றம்னு வந்து மாற்றினோம். அந்த நாவல் முழுக்கவுமே வந்து அவருடைய ஏறுவையில் விடவும் வந்து இன்னும் வந்து காத்திரமான அனுபவங்களை முன்வைக்கிற ஒரு நாவலாக வந்து இருந்தது. அதே போல் அவருடைய சிறுகதைகள், திருச்செங்கோடு என்கிற தொகுப்பு, அந்த தலைப்பில் தான் வந்து அந்த கதை எழுதியிருந்தார். தொகுப்புக்கு வந்து இதைவே தலைப்பாக வச்சிடலாமே அப்படின்னு. ஆனால் அப்போ நாங்கள் நினைக்கலை, அப்படி ஒரு தலைப்பு வச்சுன்னா பின்னால் பெரிய விளைவெல்லாம் வரும்னு வந்து எங்களுக்கு தெரியலை. ஏன்னா அந்த ஊர் பேரையே அவர் மாற்றிட்டார், ஏ ரெண்டாக்கிட்டார். அப்புறம் சின்னதாக சண்டையெல்லாம் போட்ட நாட்களும் உண்டு. நான் குங்குமம் பத்திரிகைக்கு பொறுப்பாசிரியராக இருந்த காலத்தில் கதை ஒன்று எழுதினேன். எங்கள் பத்திரிகையில் வந்து சுஜாதா எழுதினா பத்து பக்கம் போடுவோம், கலைஞர் கருணாநிதி எழுதினா பதினாலு பக்கம் போடுவோம். பாக்கி யார் எழுதினாலும் ஆறு பக்கத்தை தாண்டக்கூடாது. நான் பெருமாள் முருகனுடைய எட்டு பக்க கதையை வந்து ஆறு பக்கத்துக்கு சுருக்கி போட்டேன்.
அடுத்த தபாலில் வந்து கண்டனம் ஒன்று வந்தது, நீ இப்படி பண்ணுவ அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. நான் அங்கே வந்து பெருமாள் முருகனுடைய நண்பன் அல்ல, அந்த பத்திரிகையினுடைய பொறுப்பாசிரியர். அதை சொல்லி வந்து இது பண்ணேன். சரி, இந்த நட்பு இதோட தீர்ந்தது, நமக்கு புதிதாக வந்து ஒரு வைரி முளைத்திருக்கிறார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தபோது அவர் ரொம்ப ஆறுதலாக ஒரு கடிதம் எழுதினார். அது வந்து இந்த நட்பை வந்து திரும்பவும் பலப்படுத்துச்சு. சொல்லிகிட்டே போகலாம். ரெண்டு பேருடைய தொடக்கமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வெவ்வேறு துறைகளில் வந்து செயல்பட்டு இருந்தோம். பெருமாள் முருகனுடைய வேகம் என்பது வந்து தமிழில் வந்து சமீப காலத்தில் யாருக்கும் வராத ஒரு வேகம். நான் ரொம்ப விலகலாக வந்து சொல்லக்கூடிய இன்னொரு எழுத்தாளர் வந்து இமயம். நீங்கள் வேறு பேர்கள் நினச்சிட்டீங்கன்னா அதுக்கு நான் ஜவாப்தாரி அல்ல. கிட்டத்தட்ட பன்னெண்டு நாவல்கள் வெளிவந்திருக்கு. இந்த நெடுநேரங்கிற ஒரு நாவலை தவிர பாக்கி எல்லா நாவலையும் நான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறதுல ஒரு வாசகனாக எனக்கு பெரிய மகிழ்ச்சி உண்டு. இந்த பன்னெண்டு நாவலையும் இந்த ஆள் எங்கேருந்து எழுதினார்னு இப்போ கேட்டு என்ன சொல்கிறார், இன்னொரு பத்து நாவலுக்கான விஷயம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு அவர் சொல்லக்கூடும். அப்படிதான் சொல்லிட்டும் இருந்திருக்கார். நான் ரெண்டு நாவல் எழுதியிருக்கேன், அதுக்குள்ளே உயிர் போயிடுச்சு. இவர் எப்படியா உட்காந்து எழுதுறார்? அதையெல்லாம் விட பெரிய விஷயம் வந்து மாதுர பாகவனுக்கு சீக்குவலாக ரெண்டு நாவலை வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதத்தில் உட்காந்து எழுதி முடித்தார். இந்த வேகம் இருக்கு இல்லையா, அது தமிழில் வந்து இது வரைக்கும் இன்வெர்டட் கமாலா வேறு எழுத்தாளனிடம் பார்க்காது. அதை வந்து அவரை பாராட்டு முகமாக அதை சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இப்படி ஒரு விஷயத்தோடு வந்து விட்டுட்டா வந்து அது சரியில்லைன்னு அவருக்கு தோணியிருக்கு. தொடர்ந்து இலக்கியத்தின் எல்லா துறைகள்லையும் வந்து அவர் செயல்பட்டிருக்கார். கவிதைகள் எழுதியிருக்கார். முதல் தொகுப்பை வந்து அதனுடைய கைப்பிரதியிலேயே படித்த ஞாபகம் இருக்குது, நிகழ்வுறவு. அவர் பண்ணின முக்கியமான காரியம் அப்படின்னு எனக்கு தோணினது வந்து அவருடைய கொங்கு வட்டார சொல் அகராதி. அது மிக முக்கியமான ஒரு சாதனை. ஒரு எழுத்தாளன் அப்படிங்கிறவன் வந்து அதை பற்றியெல்லாம் பெருசாக பொருட்படுத்தாமல் இருக்கிற ஒரு கட்டத்தில் அவர் வந்து அந்த அகராதியை வந்து தொகுத்தார். அது இப்போ வந்து நான் வந்து பிறந்ததும் வளர்ந்ததெல்லாம் கோயம்புத்தூர்னாலும் எனக்கு கொங்கு பாஷையெல்லாம் ஒட்டலை. எனக்கு நான் வந்து யாரும் ஊரே ஊரே யாவரும் கேளுங்கிற மாதிரியான ஆள். அதனால் எந்த மொழியும் என்கிட்ட ஒட்டாது. அப்படி ஏதாவது கோவை பின்னணியில் கொங்கு பின்னணியில் எழுதணும் அப்படின்னா வந்து முதல்ல கை வந்து கொங்கு வட்டார அகராதியை தான் தேடி எடுக்கும். அந்த அளவுக்கு வந்து எனக்கு பயனுள்ள ஒரு ஒரு நூலை வந்து அவர் கொடுத்துருக்கார் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு இந்த இடத்துல வந்து நான் நன்றி சொல்கிறேன். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாகவே போகிறோம். கொங்கு மண்ணில் வந்து பெரிய நவீன இலக்கியங்கள் எல்லாம் வரல. மரபு இலக்கியங்கள் வந்திருக்கு, இலக்கணங்கள் வந்திருக்கு, செய்யுள்கள் வந்திருக்கு, இதெல்லாமே வந்திருக்கு, நாட்டார் இலக்கியங்கள் வந்திருக்கு. ஆனால் நவீன இலக்கியத்தில் பெரிய பங்கு வந்து கொங்கு இலக்கியம் கொடுத்தது அப்படிங்கிற வாதத்தை வந்து என்னால் முன்வைக்க முடியல. ஆர் சண்முகசுந்தரம் என்கிற ஒரு எழுத்தாளரை தவிர அதுக்கு பின்னால் பலரும் எழுதியிருக்காங்க. பேத்தூரனுடைய சிறுகதைகள் வந்திருக்கு, சூரியகாந்தன் எழுதியிருக்கார், பலரும் வந்து சி ஆர் ரவீந்திரன் எழுதியிருக்கார். இப்படி பலருடைய நாவல்கள் இருக்குமானாலும் இவை எல்லாமே வந்து கொங்கு வட்டாரத்தினுடைய பின்னணியில் சொல்லப்பட்ட கதைகள். கிட்டத்தட்ட சண்முக சுந்தரத்துடைய கதைகளையே நாவல்களையே அப்படிதான் வந்து சொல்ல முடியும். கொங்கு வட்டாரத்தை பின்னணியாக கொண்ட கதைகள் அப்படின்னு. ஆனால் கொங்கு வட்டார வாழ்க்கையை அடிநாதமாக கொண்ட எழுத்து வந்து முதல் முதலாக வெளிப்பட்டது வந்து பெருமாள் முருகனிடமிருந்து தான் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா வெறும் கதையாக அல்லாமல் ஒவ்வொரு குழுவினுடைய இன வரைவியலை வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து அந்த நாவல்கள் இருக்கு. மிக அதிகம் கவனிக்கப்படாமல் போன கங்கணம்ங்கிற நாவலை வந்து நீங்கள் படிக்கிற போது வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்கள் சரியாக வந்து புரிஞ்சுக்க முடியும். அப்புறம் இந்த கலாச்சாரம் எவ்வளோ தூரம் வந்து எதிர்மாறாக வந்து அதுக்குள்ளே செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து பூக்குழியை படிக்கிற போது வந்து நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இப்படி இந்த கலாச்சாரத்தினுடைய கொங்கு வட்டாரத்தினுடைய கலாச்சாரத்தின் சாதக பாதக விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் தள்ளி நின்று பார்க்கக்கூடிய ஒரு எழுத்து முறையை வந்து அவர் வந்து உருவாக்கியிருக்கார். அதுதான் வந்து தமிழுக்கு வந்து அவர் செஞ்சிருக்கிற பங்களிப்பு அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்புறம் பொதுவாக வந்து இந்த கல்லூரி பேராசிரியர்களோடு, குறிப்பாக தமிழ் பேராசிரியர்களோடு நமக்கு நல்லுறவு கிடையாது. ஞானக்கூத்தன் சொன்ன மாதிரி வந்து கவிஞர்களுக்கு என்னாலும் பண்டிட்ஜிக்கள் மாதிரி தான் இவங்க எல்லாருமே வந்து எப்போதோ முடிந்து போன ஒரு காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கவங்க. அது இப்போ சொன்னால் வந்து இங்கே பலருக்கும் வந்து சங்கடம் வரலாம் அப்படின்னாலுமே, நான் ஒரு பத்திரிகைக்கு பொறுப்பாசிரியராக இருக்கேன், காலச்சுவடுங்கிற பத்திரிகைக்கு. தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு பேராசிரியர் வந்து இந்த பத்திரிகையுடைய பேரை வந்து ஒரு லிஸ்ட்டில் சேர்த்து விட்டார், யூஜிசி லிஸ்ட்டில். அதனால் எனக்கு தினம் வந்து ரெண்டு கட்டுரை வரும். மூவர் தேவாரத்தில் சிவபெருமானின் தோற்றம் அப்படின்னு. மூவர் தேவாரத்தில் சிவபெருமான் சொல்லாமல் மகாவிஷ்ணுவியா சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஆய்வு கட்டுரை. இப்படியான கட்டுரைகள் இதெல்லாம் தான் வந்து பெரும்பாலும் வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிக அபூர்வமாகவே நவீன இலக்கியத்தோடும் நவீன வாழ்க்கையோடும் சம்பந்தமுள்ள ஆய்வுகளை வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இந்த ஒரு தடை இருக்கு இல்லையா, நேற்றில் வாழ்ந்துட்டு இன்னைய தாகத்தை தீர்த்து கொள்கிற ஒரு பேராசிரியர் மனோபாவத்துக்கு நேர் எதிரானவர் வந்து பெருமாள் முருகன் அப்படின்னு நான் நம்புகிறேன். அவர்கிட்ட புலமை இருக்கு. அந்த புலமையை நவீன கண்ணோட்டத்தோடு வந்து பயன்படுத்துகிறார். அதை நீங்கள் ஊவே சாமிநாத ஐயரை பற்றின அவருடைய ஆய்வு நூலை பார்க்குற போதும், வான்குருவியின் கூடு அப்படிங்கிற அவருடைய சிற்றிலக்கிய நூலை வந்து படிக்கிற போதும் வந்து நாம் வந்து கவனிக்க முடியும். பழமை பழமை தான், அது இன்றைக்கி வந்து பெருசாக வந்து நமக்கு வந்து பயன்பட போவது கிடையாது. அதனுடைய விழுமியம் மட்டும்தான் நமக்கு பயன்படும். ஆனால் பெரும்பாலான ஆய்வுகள் அல்லது விளக்கங்கள் வந்து அந்த விழுமியங்களை விட்டுட்டு அந்த எலும்பு கூட்டை, அந்த சட்டகத்தை மட்டும்தான் திரும்ப திரும்ப வலியுறுத்துது அப்படின்னு வந்து தோணியிருக்கு. அதை வந்து முற்றிலும் மறுத்தவர், பழமை மீது வந்து ஒரு நவீன பார்வையை வந்து செலுத்தினவர் அவர் அப்படின்னு நினைச்சேன். அதை வந்து நீங்கள் இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா மிக நவீனமான வந்து ஒரு கவிஞருடைய தொகுப்பை வந்து அவர் பண்ணியிருக்கார். எனக்கு அந்த முறையியல் மேலே வந்து சின்னதாக வந்து ஒரு வருத்தமும் உண்டு. கூப்பா ராஜகோபாலன் எழுதின மொத்தம் இருபத்தி நாலு கவிதைகள் தான் அவர் எழுதியிருக்கிறதா நம்பப்பட்டு வந்தது. இவர் ஒவ்வொரு கவிதையும் தேடி எடுத்து அந்த கவிதைகளுக்கான வந்து ஒரே கவிதையை வந்து அவர் நாலு தடவை எழுதியிருக்கார் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சி இதுக்கெல்லாம் வந்து இது இவ்வளோ சொல்லணுமா, அந்த ஆள் எழுதி போயிட்டார் இல்லையா, அந்த கவிதை நல்லா இருக்குல்ல, இது இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணணுமா அப்படிங்கிற கேள்வி வந்து எனக்கு உண்டு. அதை வந்து அவருடைய நவீன பார்வைக்கு சார்ந்தான் நான் நினைக்கிறேன்.
க நாவல் எழுதிட்டார், சிறுகதை எழுதிட்டார், நாவல் எழுதிட்டார், கவிதை எழுதிட்டார், கட்டுரை, அப்புறம் பதிப்பு. பதிப்புகளை வந்து சில பதிப்புகளை வந்து மிக நேர்த்தியாக வந்து பண்ணியிருக்கார். குறிப்பாக கூப்பா ராஜகோபாலனுடைய கதைகளை வந்து தொகுத்ததில் வந்து அவர் உருவாக்கி இருக்கிற முறையியல் இருக்கு இல்லையா, அது பின்னால் வேறொரு எழுத்தாளரையோ வேறொரு கலைஞரையோ தொகுப்பவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு முறையியல். அதை நான் கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கேன் டி ஜானகிராமனை தொகுக்கிற போது அப்படிங்கிறதுனால அதுக்கு இப்போ அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு அவருடைய மிக முக்கியமான பங்களிப்பு அப்படின்னு எனக்கு தோன்றது வந்து அவருடைய கட்டுரைகள். அந்த கட்டுரைகள் வந்து வெறுமனே கட்டுரைகளாக இல்லை, அவருடைய வாழ்க்கை அனுபவம் சார்ந்ததுதான். ஒரு எழுத்தாளனாக, ஒரு கல்லூரி ஆசிரியனாக, ஒரு கல்லூரி முதல்வராக பெற்ற அனுபவங்களில் வந்து அவர் திரட்டி எடுத்த கட்டுரைகள். அப்படி வந்து தமிழில் எழுதுறதுக்கு வந்து ஒரு எழுத்தாளனுக்கு வந்து வாய்ப்பு வந்து மிக குறைவு. சாதியும் நானும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புத்தகத்தை வந்து ஒரு எழுத்தாளர் வந்து யோசிக்கிறது வந்து கடினம். அதே போல் எங்கள் ஐயா மாதிரியான ஒரு புத்தகத்தை மாணவர்கள் யோசித்து கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து மிக அபூர்வமான ஒரு நிகழ்வுன்னு நினைக்கிறேன். அவ்வளவு இன்வெர்டட் கமால குரு பக்தியுள்ள மாணவர்கள் இன்று இருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வியும் வந்து எழும். அப்படியெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற நிரூபிக்கிற புத்தகம் வந்து எங்கள் ஐயா. அதில் ஒவ்வொருத்தரும் சொல்லியிருக்கிற அனுபவங்கள் வந்து பெருமாள் முருகன் என்கிற எழுத்தாளனை தாண்டி, பேராசிரியரை தாண்டி, முதல்வரை தாண்டி நமக்கு நெருக்கமான ஒரு மனிதரை வந்து முன்னாக நிறுத்துது. இந்த நெருக்கத்தை வந்து அவர் இன்னொரு புத்தகத்திலையும் இது பண்ணியிருக்கார். அவருடைய அம்மாவை பற்றி எழுதின தோன்றா துணை என்கிற நூல். அப்படி ஒரு ரெண்டு கட்டுரைகள் அவர் முதல்ல எழுதியிருந்தார் நினைக்கிறேன். அந்த கட்டுரைகளை பார்த்துட்டு எங்களுடைய பதிப்பாளர் கண்ணன் வந்து ஒரு கூட்டத்தில் நாங்கள் இருந்தபோது எல்லாரும் வந்து இப்படி ஒரு புத்தகம் எழுதலாம் அப்படின்னு. எல்லாருக்கும் பெருமாள் முருகனுக்கு வாய்ச்ச அம்மா மாதிரி வாய்க்காதுல்ல. முதல்ல மறுப்பு தெரிவித்தாள் நான் தான், நான் எழுத மாட்டேன் அப்படின்னு, ஒருபோதும் வந்து நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அதை சொல்கிறதுக்கு வந்து ஒரு துணிச்சல் வேண்டியிருந்தது.
உண்மையை உண்மையாக எடுத்துச் சொல்வதற்கு தேவையான துணிச்சல் வந்து வேண்டியிருந்தது. நான் மறுத்ததுக்கு காரணம் வந்து அது என்னிடம் இல்லை என்பதுதான். அந்த துணிச்சல் தான் வந்து பெருமாள் முருகனுடைய எழுத்தினுடைய சாரம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த துணிச்சல் தான் வந்து பெருமாள் முருகன் என்கிற எழுத்தாளன் இறந்து போயிட்டான், வெறும் முருகன் மட்டும்தான் இருக்கான் அப்படின்னு வந்து சொல்ல வச்சது. ஒருவேளை அப்படி ஒரு அனுபவம் எனக்கு நேருமானால் நான் அதை சொல்லியிருப்பேனா அப்படின்னு தெரியாது. நான் ஒரு எழுத்தாளன் எனக்குள்ள இருந்து இறந்து போகிறத வந்து அனுமதிச்சிருக்க மாட்டேன். எந்த எழுத்தாளனும் அனுமதிக்க மாட்டான் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு பெரிய தெளிவு அவர் தான், சான்று அவர் தான். ஏன்னா அந்த எழுத்தாளன் தொடர்ந்து அவருக்குள்ள வந்து செயல்பட்டிருக்கான். ரெண்டாயிரத்தி பத்தில் மாத மாதொருபாகன் நூல் வெளிவந்தது. ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு பிறகுதான் அதை பற்றின விவகாரங்கள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சது. அது இப்போ சொன்னாக்கா வந்து உலகம் முழுக்க அவரை அறிய செய்ததும் அதுதான். அதுக்கு காரணம் வந்து அது மட்டுமே இல்லை, அதற்கு பின்னால் இருக்கிற ஒரு எழுத்து ஆளுமை, ஒரு ரெப்போர்ட்டர்னு சொல்லுவோம் இல்லையா, இவ்வளோ காலமாக அவர் சேர்த்து வச்சிருந்த ஒரு இலக்கிய குவை, அதுதான் வந்து அவரை இது பண்ணுச்சு. அதனால் இன்னைக்கு பெருமாள் முருகனை பார்த்து சின்ன அளவிலேயோ பெரிய அளவிலேயோ பொறாமப்படாத தமிழ் எழுத்தாளன் ஒருத்தன் கூட கிடையாது, நான் உட்பட. எனக்கு ஒருத்தன். அவ்வளவு பொறாமைப்படக்கூடிய எழுத்துக்களுக்கு சொந்தக்காரரான என்னுடைய நண்பர் பெருமாள் முருகன் அவர்களுடைய உரையை கேட்பதற்காக உங்களைப் போலவே நானும் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.